உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதிலே ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார். உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோரின் நட்பு, செல்வ நிலை உயர்வது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புதங்கள் மலரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை ஒன்றாம் தேதி. இன்றுதான் தை மாதம் பிறக்கிறது. இன்று அரசு விடுமுறை, கரி நாள். சுபங்களை விளக்குவது நல்லது. வனசங்கரி பூஜை, இஷ்டிகாலம். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் திரும்பாவை சாற்று முறை. சிதம்பரம் நடராஜர் முத்துப்பல்லக்கு பவனி. சபரிமலை மகர தீபம். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி பிரதமை நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் காலை பதினொன்னு இருபத்தி நாலு வரை, அதற்கு பிறகு பூசம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த அற்புதமான பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் கலைத்துறையிலே வெற்றி பெற. இன்று இளைய தலைமுறை தலைமுறைகளில் சினிமாவில் நடிக்க வேண்டும், பாட வேண்டும், இயக்குநராக வர வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரித்து உள்ளது. ஒருவர் ஜாதகத்திலே லக்கணம் மேஷமாகி லக்கணத்திற்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரனாகி அந்த சுக்கிரன் மகர வீட்டிலே, அதாவது பத்தாம் இடத்திலே அமர்ந்து சுபகிரக பார்வை பெற்றார். அவர் பட இயக்குநராகவும் புகழ்மிக்க நடிகராகவும் வர முடியும். அதே போல ஒருவரது ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் ஆட்சி நட்பு பெற்று லக்னத்துக்கு ஏழாவது இடத்திலே அமர்ந்தார். அவர் நடிப்பில் புகழ்பெற்று திரைப்படத் துறையிலே அதிக வாய்ப்புகளை பெறலாம். ஒருவரது ஜாதகத்திலே சனியும் புதனும் இணைந்து ஆட்சி உச்சம் நட்பு பெற்றால் அவர் கர்நாடக இசையிலே புகழ் பெறுவார். ஒருவரது ஜாதகத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சனி நட்பு பெற்றால் அவர் நாட்டியம் நன்றாக வரும், புகழ் பெறுவார். சினிமாவில் புகழ்பெற்ற நடிகராய் வர முடியும். இயக்குனராய் வர வேண்டும் என்றால் ஏழாவது வீட்டிலே புதன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் தனித்தனியோ அல்லது இணைந்தோ இருக்க வேண்டும். சினிமாவில் புகழ் பெற விரும்புபவர்கள் தங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஆய்வு செய்து இந்த எளிய பரிகாரத்தை இளம் வயதிலே செய்தார். பதினெட்டு வயது முதல் கடைசி வரை நாட்டியம், நாடகம், சினிமா போன்ற கலை துறைகளில் சிறந்தவராக வரலாம். முதலாவது பரிகாரம், சினிமாவில் வாய்ப்பு பெற முயற்சிக்கும் ஆண் பெண் இருவருக்கும் சினிமாவில் தற்பொழுது நடித்து கொண்டிருப்பவர் அந்த கலைஞர்களுக்கும் மேன் மேலும் புகழ் பெற வேண்டும் என்று ஒரே கடவுள் கிருஷ்ண பகவான் தான். கிருஷ்ண அவதாரம் எடுத்த பெருமாள் தான். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை ஏகாதேசி திதியிலே தங்களது குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைத்துவிட்டு கிருஷ்ண பகவான் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு காலை நேரத்திலே சென்று நூத்தி எட்டு சுற்றுகள் சுற்றி சூடம் ஏற்றி சாமி தரிசனம் செய்து வர வேண்டும். இதுபோல் தொடர்ந்து மூன்று மாதங்கள் வரும் வளர்பிறை ஏகாதேசி திதியிலே தவறாமல் நூத்தி எட்டு சுற்றுகள் சுற்றி சூடம் காட்டி தரிசனம் செய்து வர வேண்டும். ஆலயத்தில் தீப தரிசனம் காணும் பொழுது கண்களை மூடாமல் தீப ஒளியை உங்கள் கண்களுக்கு கொண்டு வர வேண்டும். இவ்வாறு வழிபட்டால் மூன்றாவது மாதத்திலே மூன்றாவது மாத முடிவிலே சினிமாவில் வாய்ப்பு தடையின்றி கிடைக்கும். முயற்சி வீணாகாது. இரண்டாவது பரிகாரம், சினிமாவில் வாய்ப்பு தேடுபவர்களுக்கும் நடித்துவிட்டு வாய்ப்பு இல்லாமல் இருப்பவர்களுக்கும் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்ய முடியாதவர்கள் புதன் துதி அல்லது சுக்கிரன் துதி என்ற ஸ்லோகங்களை தினசரி காலையிலே ஒரே நேரத்தில் சொல்லி அல்லது புதன் காயத்ரி சுக்கிர காயத்ரி நூத்தி எட்டு தடவை ஒரு நாளைக்கு பாராயணம் செய்து அவர்கள் தொடர்ந்து இந்த பாராயணத்திலே ஈடுபட்டு வந்தால் அவர்களுடைய கனவு நனவாகும். கன உலகம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த திரையுலகத்திலே அவர்கள் கொடிக்கட்டி பறப்பது உறுதி. ஆண்டவன் நினைத்தால் முடியாதது எதுவும் இல்லை. மனிதன் நினைக்க வேண்டும், அதற்கு தகுந்தால் போன்று உழைக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருந்தால் தட்டாமல் வெள்ளி திரை, சின்ன திரை, பெரிய திரை என்று அழைக்கப்படுகின்ற சினிமாவில் நடிப்பது உறுதி. யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்று ஏற்றிக்கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில்ஸ்தானத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். லக்கண வாரியாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த நீண்ட பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட லக்கணம் கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்தாவது அதிபதியாக வழங்குகின்ற சுக்கிரன் செவ்வாய் பத்தாம் அதிபதியாக வருகிறார். இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்திலே லக்கணத்திலே வீற்றிருந்தார். கும்ப லக்கணத்திலே பத்துக்கு உரியவரான செவ்வாய் லக்கணத்திலே வீற்றிருந்தால் சொந்த தொழில் செய்வீர், கடுமையாக உழைப்பீர், உழைப்புக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். மருந்து கடை, உரக்கடை, கெமிக்கல்ஸ், ஒரு சிலர் மின் உபகரணங்கள், எலக்ட்ரிக்கல் ஷாப், டிராக்டர், நிலக்கரி விற்பனை. கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதியாய் திகழ்கின்ற செவ்வாய் மீனத்திலே வீற்றிருந்தால் விவசாயம், ஓட்டல், ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், ஒரு சிலருக்கு வீடுகளை கடன் கொடுத்தல், வட்டி தொழில், ஆலயங்களுக்கு சிலை செய்தல், பள்ளிக்கூடம் கட்டுதல், இவர்கள் செய்யும் தொழிலே பணம் அபரிதமாக வந்து கொண்டிருக்கும். கும்பலக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது வீடாக திகழ்கின்ற மேஷத்திலே பத்துக்கு உரிய செவ்வாய் வீற்றிருந்தார் சொந்த தொழில் பலன் சற்று குறைவாகவே இருக்கும். உத்தியோகம் செய்தால் மட்டுமே பலன் காண முடியும். விவசாயம், வீட்டு வசதி வாரியம், மின் வாரியம், தொலைபேசி போன்ற கழகங்களிலே இவர்களுக்கு வேலை செய்ய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். நான்காவது வீடாக திகழ்கின்ற கும்ப லக்னத்திற்கு ரிஷபத்திலே பத்துக்குரியவர் செவ்வாய் வீற்றிருந்தால் கூட்டுறவு தொழிலிலே ஈடுபடுவீர்கள். பெண்களை கவரக்கூடிய தொழில் லாபம் தரும். ஒப்பனை பொருட்கள், அதாவது மேக்கப் ஐட்டம்ஸ், அழகு சாதன பொருட்கள், உணவுப் பொருட்கள், புடவைகள், சினிமா ஸ்டூடியோ, தொலைக்காட்சி ஸ்டூடியோ, சில செட்டிங், வாகன தொழில், அரசு துறை, போக்குவரத்து அல்லது ரயில்வேயில் பணிபுரிய அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாவது இடமாய் திகழ்கின்ற கும்ப லக்னத்திற்கு mithunam த்திலே செவ்வாய் வீற்றிருந்தால் எந்த வேலையும் நிரந்தரமாக செய்ய மாட்டீர்கள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்ற இயலும், கணக்காளர்களாகவும் இருக்க முடியும். ஆறாவது இடமாக சொல்லப்படுகின்ற kadagam த்திலே கும்ப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதியாக திகழ்கின்ற செவ்வாய் வீற்றிருந்தால் சொந்த தொழில் சிக்கல் தரும், கடன் தொல்லை ஏற்படும், வெளிநாடுகளில் வேலை பார்க்கும் வாய்ப்பு ஏற்படும். வீடு வாகன தொழில் செவ்வாய் மற்றும் சந்திரன் நிற்க துறைமுகத்திலே அல்லது அயல் நாட்டு தூதரகத்திலே இவர்களுக்கு வேலை அமை. நாளைய தினத்திலே கும்ப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு செவ்வாய் பத்தாம் அதிபதியாய் திகழ்கின்றார். அவர் ஏழில் இருந்தால் என்னென்ன தொழில், எட்டில் இருந்தால் என்ன தொழில், ஒன்பதில் இருந்தால் என்ன தொழில் என்று தொடர்ந்து பன்னிரண்டு நிலைகளில் இருந்தால் என்னென்ன தொழில்கள் அமையும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நிகழ்கிறது. இதனால் செல்வம் செழிப்போடு ராஜ வாழ்க்கை வாழப்போகும் ராசிக்காரர்கள் எல்லாம் யார் என்று தெரியுமா? உத்தரட்டாதி என்று சொல்லப்பட்ட நட்சத்திரம் மீன ராசியிலே இருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பெயர்ச்சியாகும் சுக்கிரன் மிகுந்த பலத்தை பெறுகின்றார். மீன ராசியிலே அவருக்கு உச்ச நிலை என்று ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. இந்த ஐந்து இதனால் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை கொடுக்க போகின்றார்.
அதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் சுக்கிரனின் இடப்பெயர்ச்சி மற்ற ராசிக்காரர்களுக்கு சாதக பாதக விளைவை ஏற்படுத்தும். சுக்கிரனின் அருள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்கள் எப்பொழுதும் சுகபோகங்களுக்கும் மற்றும் ஐஸ்வர்யத்திற்கும் பஞ்சம் இருக்காது. சுக்கிரன் பலமாக இருப்பதால் ஒருவர் செல்வந்தராகவும் காதல் நிறைந்தவராயும் இருப்பார். சுக்கிரனின் ராசி மாற்றம் mesham முதல் meenam வரை அனைத்து ராசிகளிலும் சுப அசுப பலன்களை ஏற்படுத்தும். திரு பஞ்சாங்கத்தின்படி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஜனவரி நான்கு மற்றும் ஜனவரி பதினேழுக்கு பிறகு பிப்ரவரி ஒன்று அன்று சுக்கிரன் தனது ராசியை மாற்றுவார். பிப்ரவரி ஒன்று சனிக்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு சுக்கிரனின் சுக்கிரன் இருபத்தேழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக இருக்கின்ற உத்திரட்டாதி என்று சொல்லப்படுகின்ற நட்சத்திரத்திலே பயணம் செய்ய ஆரம்பிப்பார். அப்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அது அதற்ற நிலையை உயர்த்தும், அதனால் அவர்கள் என்னென்ன பலன்கள் பெறுவார்கள். இதிலே குறிப்பாக இந்த நிலையை எட்டும் பொழுது மூன்று ராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பு ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். அதன்படி சுக்கிரனின் இந்த ராசி நட்சத்திர மாற்றத்தால் மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. அதை நாம் இந்த பதிவிலே காணலாம். சுக்கிரனின் ராசி மாற்றம் thulam ராசிக்கு முதல் தரமான பலனை இப்பொழுது தர இருக்கின்றார். thulam ராசியின் அதிபதியாய் திகழ்கின்ற சுக்கிரன் மிக அருமையான வலிமை அடைந்து இந்த உத்தரட்டாதி என்று சொல்லப்பட்ட நட்பு நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரத்திலே செல்லும் பொழுது thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்சத்திர இந்த நட்சத்திர மாற்றம் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மனம் மற்றும் உடல் நிலை முன்னதை விட சிறப்பாக இருக்கும். பணம் சொத்துக்கள் அதிகரிக்கும். உடல் நிலை முன்னதை விட நன்றாக இருக்கும். உங்கள் மனதை அடக்கி வைத்திருப்பது அவசியம் இல்லையெனில் உங்கள் பிரச்சனை அதிகரிக்கலாம். வேலைகளில் நேரம் நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கலாம். காதல் வாழ்க்கை முன்னதை விட சிறப்பாக இருக்கும். நடத்தையிலே மாற்றங்கள் ஏற்படலாம். இது உறவை பலப்படுத்துவது நல்லது. அடுத்தது மேஷராசி. மேஷராசிக்கு சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை தரும். சமூக சேவையில் ஆர்வம் அதிகரிக்கும். தங்கள் பேச்சால் மக்களை கவருவார்கள். ஆசைக்கு உரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். கெட்ட உறவுகளை சரி செய்ய முயற்சி செய்வார்கள். தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து விலகி இருப்பார்கள். மன மகிழ்ச்சியாக இருக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கலாம். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதியாய் திகழ்கின்றவர் சுக்கிரன் என்பது நீங்கள் அறிந்தது. அவருடைய நட்பு கிரகமாக இருக்கின்ற சனியின் ஆதிக்கத்தை பெற்றவர் தான், ஆதிக்கத்தை பெற்ற நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதிக்கு மாறும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த மாற்றம் மிகவும் பலனை தரும். வரவிருக்கும் காலம் சாதகமாயிருக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்கு செல்பவர்கள் பதவி உயர்வு கிடைக்கலாம். பெரிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மன மகிழ்ச்சியாக இருக்கும். நிறுத்தி வைக்கப்பட்ட வேலைகள் முடிவடை. திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அடைவார்கள். மகர ராசிக்கான இந்த நட்சத்திர பலம் நான்காவது ராசியாக மகர ராசி இருக்கிறது. இதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் ராசி மாற்றம் சாதகமாய் இருக்கும். பொருளாதாரம், உடல் மற்றும் மனநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். நேரம் நன்றாக இருக்கும். புதிய வேலைகளை செய்யும் எண்ணம் தோன்றலாம். வாழ்க்கை துணையுடன் பயணம் செய்ய திட்டமிடலாம். மன மகிழ்ச்சியாக இருக்கும். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஐந்தாவது ராசியாய் திகழ்கின்ற கும்பத்திற்கும் இந்த சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் அற்புதமான பலனை ஏற்படுத்தும். சுக்கிரனின் சனி நட்சத்திரமான உத்திரட்டாதியிலே நுழைவதால் கும்பராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகலாம். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கலாம். வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை அனுபவிக்க முடியும். பணவரவுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதார நிலை முன்னதை விட வலுவாக இருக்கும். பணம், சொத்துக்கள் அதிகரிக்கலாம். உறவுகள் வலுவாகும். மனநிலை காதல் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் துணையுடன் அதிக நேரம் செலவிட முடியும். வேலைக்கு செல்பவர்கள் பணியிடத்திலேயே மரியாதை அதிகரிக்கும். ஆக மொத்தம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் சுக்கிரனின் உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லப்பட்ட மீனத்திலே உள்ளது. அதிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அற்புதமான பலனை இவர்கள் பெறுகிறார். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜாதக, ஜோதிட, எஞ்சோதிட, வாஸ்து ரீதியான விளக்கங்களை பெற, உங்கள் சந்தேகங்களை நீக்க நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய கைபேசி மற்றும் தொலைபேசி எண்களை பதிவு செய்து என்னிடம் நீங்கள் சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மாத பலனும் ஒவ்வொரு மாதமும் விரிவாகவும் விளக்கமாகவும் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வழங்கப்படுகிறதை. கூடுதலாக அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை கேட்டு அந்த உண்மையை, நீங்கள் பெறுகின்ற நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, நண்பர்களுக்கு ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே. இந்த பதிவை பெற்றவர்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்று கூறி ஆறாவது பகுதியை நோக்கி நாம் விரைகின்றோம். அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். வேலைகளை முடிந்தவரையில் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்யவும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். வேலையை முடிந்தவரையில் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்யவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறும். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். அதனால் சில பிரச்சனைகள் வரலாம். எனினும் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். அதனால் சில பிரச்சனைகள் வரலாம். எனினும் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பக்தியை அதிகரித்து மன வலிமையை அதிகரித்து இன்று பொறுமையோடு நீங்கள் இருந்தால் பெருமையோடு உங்களுக்கு அனைவரும் உதவி செய்ய வருவார் என்பதை கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதைகளில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகளை பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் கையிருப்பை குறைக்கும். மற்றபடி உங்கள் அணுகுமுறை மற்றவர்களுடைய ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். அலைச்சலுடன் இறுதியிலே போராடி சாதிக்கின்றனர். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் கையிருப்பை குறைக்கும். மற்றபடி உங்கள் அணுகுமுறை மற்றவருக்கு ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பாக. அலைச்சலுடன் இறுதியில் போராடி சாதிக்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் படிப்படியாய் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் அலைச்சலுக்கு பிறகு முடியும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல்கள் குழப்பங்கள் படிப்படியாய் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் அலைச்சலுக்கு பிறகு முடியும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பேசுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாதீர்கள். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொண்டால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்களில் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாதீர்கள். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொண்டால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசியை உடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கண்டிப்பாக இவர்கள் மகான்களையும் சித்தர்களையும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் வந்து போகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் சுமாராய் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ரீதியாக அசதி சோர்வு வந்து போகும். மற்றவர்கள் நம்பி வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பண பண விஷயத்திலே கராராயிருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறலாம்.
பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக அசதி சோர்வு வந்து போகும். மற்றவரை நம்பி வேலையை ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பண விஷயத்திலே கராராக இருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறையை கூறலாம். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். போராடி வெல்லுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிப்பீர்கள். போராடி வெல்லுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை பெற்ற நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.